நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள், ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 998வது நாமாவளி ஸ்ரீ சிவா.
ஸ்ரீ சிவா சிவசக்தியைக்ய ரூபிணி லலிதாம்பிகா.
லலிதா சஹஸ்ரநாமத்துல எல்லா நாமாவளியும் முக்கியமான நாமாவளி தான். அதுல இந்த கடைசி 3 நாமாவளின்னு சொல்றோமோ இல்லையோ, அது வந்து மிகவும் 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 முக்கியமானது. ஏன் அப்படி என்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு கேட்டா, தெரிஞ்சவா தெரியாதவா, புரிஞ்சவா புரியாதவா, இந்த 1000 நாமாவளி கேட்டிருக்கலாமோ இல்லையோ, அவ ஏதாவது புரிஞ்சுட்டு இருக்கலாம், மேற்கொண்டு அதுல பல விஷயங்கள் வரலாம், அதுல சந்தேகம் வரும். அதெல்லாம் தாண்டி புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சின்யாதி வாக் தெய்வதைகளுக்கு. அதனால சுருக்கமா அம்பாள் எங்க இருக்கா அப்படிங்கிறத இந்த நாமாவளி சொல்றோம். எங்கு பார்த்தாலும் இருக்கின்ற ஒரு ஆற்றலை எங்கேயாவது ஒரு இடத்துல தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கு. அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல தேடி கண்டுபிடிச்சால் அதனோடு தொடர்பு கொள்வது மிகவும் சிரமமா இருக்கு. அப்படியே தொடர்பு கொண்டால், அதாவது அந்த அனுகிரகம் நமக்கு கிடைச்சால் அதை அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதுனால இந்த நாமாவளியை மிக வரையறுத்து சொல்லியிருக்கா. என்னன்னா ஸ்ரீ சிவா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஸ்ரீனாலே அதுக்கு நிறைய பொருள் வருது. வைஷ்ணவம் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லும், சைவம் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லும். சிவா அப்படிங்கிறது வந்து சிவனுடைய சக்தி. எல்லா சிவன் கோயில்லையும் அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டா, உரைகின்ற நின் திரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டா. நின் திருக்கோயில்னு அபிராமி பட்டர் சொன்ன மாதிரி தமிழகத்துலன்னு இல்லை, சிவன் கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல சிவன் இருக்கோ அந்த சிவனுடைய உருவத்துல பானமா சிவலிங்கம் இருக்கு. சிவனா இருந்தால் அந்த ஆவடையார்னு சொல்லக்கூடிய அந்த அரசிலை வடிவத்துல ஒரு வடிவம் இருக்கும். எல்லாம் நீங்க தமிழகத்துல ஆரம்பிச்சு இங்க கைலாசலிங்கம் வரைக்கும் நம்ம வந்து காசிலிங்கம் வரைக்கும் பார்த்தால் அந்த அரசிலை மாதிரி இருக்கக்கூடிய வடிவம் இருக்கோ இல்லையோ, அதை தான் சிவான்னு சொல்ற வழக்கம். இந்த இடத்துல ஆகாரம் பெண்பாலை குறித்தது. சிவ அப்படின்னா ஆண்பால்னு வச்சுக்கணும்னு வச்சுக்கோ, புரியறதுக்காக சொல்றேன். சிவன், அவன், அவள். அன் விகுதி போட்டா ஆண்பால்னு புரிஞ்சுக்கிறோம், அல் விகுதி போட்டா பெண்பால்னு புரிஞ்சுக்கிறோம். சிவசப்தத்துல ஒரு ஆ டாப்பு ஞீப்புன்னு சொல்லுவா வடமொழியில. அந்த ஒரு ஆகாரத்தை சேர்த்து பெண்பாலா மாத்திடுவா. சப்தத்துக்கே லிங்கம். அந்த மாதிரி பார்த்தா இந்த அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா சிவனோடு இரண்டரை கலந்து பிரிக்க முடியாத பண்பை உடைய அந்த ஆவடையார் சுரூபத்துல இருக்கக்கூடியதை தான் இந்த இடத்துல ஸ்ரீ சிவான்னு சொல்ற. எல்லா கோயிலையும் சிவலிங்கத்தை பார்த்தாலே இந்த தண்ணி ஊத்துற பகுதி தனியா வரும். அந்த ஆவடையாரை தான் அதை பிண்டிகைன்னு சொல்லுவா, ஆவுடையார்னு சொல்லுவா. அம்பாளுக்கே ஆவுடையாள்னு பேரு. அந்த சக்தியை தான் இந்த இடத்துல ஸ்ரீ சிவான்னு சொல்றா. ஸ்ரீங்கிறது இந்த இடத்துல யாரை குறிச்சுது அப்படின்னா சிவனை குறிச்சுது. சிவா அப்படிங்கிறது அம்பாளை குறிச்சுது. இப்ப இந்த ஸ்ரீங்கிறதுக்கு அந்த பானம் அர்த்தம், சிவாங்கிறதுக்கு அந்த தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் சிவசக்தி ஸ்வரூபம் தான் எங்க பார்த்தாலும் இருக்கிறது. இது வந்து ஸ்ரீவித்யா மந்திரத்தினுடைய ரகசியமும் அதான், சிவசக்தி தான். சிவனே இருக்கிறது இல்லை, சைவம் மாதிரி சக்தியே இருக்கிறது இல்லை, சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிறது தான். அதனால ஸ்ரீ சிவா அப்படின்னு இதை நாமாலே சொல்றோம். இப்ப இந்த சக்தி எங்க இருக்கு அப்படின்னா எல்லா சிவன் கோயிலையும் உள்ள அந்த ஆவுடையார் தான் இந்த சக்தி. மீண்டும் மீண்டும் அதையே நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அது சரி, அந்த சக்திக்கு ஸ்ரீ சிவான் பேர் கொடுத்தாரு. அந்த சக்தி என்னத்தை கொடுக்கும் இவனே அந்த மாதிரி சிவனோட சேர்ந்து கும்பிடுறோம்னா, அப்ப தனியா ஒரு சக்தி இருக்கே திருக்கடையூர்ல. பொதுவா பானம் இருந்தா அதுல அந்த தண்ணி ஊத்துற பகுதியும் இருக்கு, சேர்ந்தே இருக்கு. அப்புறம் தனியா ஒரு அம்பாள் ஒண்ணு வச்சிருக்கா. அபிராமி உடனாய அமிர்தகடேஸ்வரர், பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தி, மீனாம்பிகா சமேத ராஜசேகர சுவாமி. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் தனியா ஒரு அம்பாள் ஒண்ணு வச்சிருக்கா. அந்த அம்பாளுக்கும் இந்த அம்பாளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒரு வித்தியாசமும் இல்லை.
இது அருவம், அது உருவம். இப்போ என்னோட ஆதார் கார்டு நான் தனியா வச்சிருக்கேன். அந்த கார்டை எடுத்தா என்னோட உருவத்தை பிடிச்சிடலாம். ஏன்னா என்னோட கண்ணு, என்னுடைய கைரேகை எல்லாத்தையுமே அதுல பிடிக்கிறான். அது வந்து என்னுடைய படம் இருக்கும் அதுல. அது மாதிரி இந்த ஸ்ரீ சிவாங்கிறது என்னையே பார்க்கறது அப்படிங்கிறது அந்த தனியா இருக்கக்கூடிய மூர்த்தி அம்பாளுக்கு தனியா உருவம். அப்போ உருவம் வேறு, உருவத்தை பதிவு செய்து கொள்ளுகிற பண்பு. இதுல நுட்பம் இருக்கு. என்ன நுட்பம் இருக்கு அப்படின்னா அதுதான் இது. என்ன இல்லாம அந்த விஷயத்தை உருவாக்க முடியாது. என்ன இல்லாம என்னுடைய கைரேகையை யாரும் வந்து பயன்படுத்த முடியாது. அது எனக்கான தனிப்பண்பு. அந்த மாதிரி இது ஆதாரம், அது அதுக்கு காரணமா இருக்கிறது. அது ஒருத்தரோட போட்டோ வேற ஒருத்தர் வேற அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை. ஆனா போட்டோங்கிறது ஜடத்தன்மை இருக்கும், ஆனா இதுக்கு சிற்சன் தன்மை இருக்கும். அந்த மாதிரி இங்க மூலஸ்தானத்துல சிவன் கோயில்கள்ல இருக்கக்கூடிய சிவா அப்படிங்கிற இந்த நாமாவளி குறிப்பா சிவனோடு இணைஞ்சே இருக்கு. அதுல மந்திர ரகசியமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா இந்த ஸ்ரீங்கிறது பெண்பாலையும் குறிக்கும். அப்ப அது யாரு அப்படின்னு சொன்னா அம்பாள் தனியா இருக்கக்கூடிய உருவம். அப்ப இந்த மூணு அட்சரத்துல மூணு சுவாமியை சொல்றாரு. ஸ்ரீங்கிற எழுத்துனால சிவபெருமானையும், வாங்கிற எழுத்துனால அதுல இருக்கக்கூடிய ஆவுடையாரையும், ஸ்ரீங்கிற எழுத்துனால அந்த சிவன் கோயிலோட சேர்ந்த அம்பாளையும் குறிக்கிறது. எந்த ஊர்ல இருந்தாலும் இதான். இப்போ சிவன் கோயில் அனைத்துலயுமே இதான். அம்பாள் எங்க இருக்கான்னா நேரா சிவன், அந்த சிவனோட இணைஞ்சிருக்கிற சக்தி நேரா அம்மன் கோயில்ல அம்பாள் கோயில்ல தனியா இருக்காளே அவ அப்படிங்கிறத lalitha sahasranamam வரையறுத்து தெளிவாக சொல்லிவிட்டது. அப்ப கோயில்ல போனா அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா சிவன் சன்னதியிலையும் இருக்கா, அம்பாள் சன்னதியிலையும் இருக்கா. இங்க அரூபமா இருக்கா, அங்க உருவமா இருக்கா. இவளுக்கு அவளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அப்புறம் எதுக்கு ரெண்டு வச்சு கும்பிடுறேன், ஏன் குழப்பணும்? அங்க ஒன்றையே வச்சுக்கோ, இல்ல சிவன் கோயிலே வச்சுக்கோ, தனியா வச்சுக்கோ அப்படின்னா ஒண்ணு போகம் ஒண்ணு மோட்சம். இப்ப இந்த வெளியில இருக்கக்கூடிய அம்பாள் ஸ்ரீன்னு சொல்றோமே, அபிராமி, மீனாம்பிகை அப்படின்னு தனியா விசாலாட்சின்னு சொல்றோமே, அது வந்து போகத்தை தரக்கூடியது, முன்னின்று நன்மை செய்வது. இந்த சிவா அப்படிங்கிறதுல சிகாரம் சிவத்தை குறிக்கும், வகாரம் அம்பாளை குறிக்கும், வா இந்த ஆகாரம். அப்ப அது எதை குறிக்கும் அப்படின்னா உள் நின்று நன்மை செய்வது. மோட்சத்துக்கு சித்த சுத்தி உள்ள விஷயம் வேணும், போகத்துக்கு வெளியில விஷயம் வேணும். அதனால lalitha sahasranamam மிகப்பெரிய தேவ ரகசியத்தை வெளியிடுகிறது. எல்லாருக்குமா சொல்றது. அம்பாள் எங்க இருக்கா அப்படின்னா கோயில்கள் தோறும் அம்பாள் சன்னதியில இருக்கிறவளும் சிவலிங்கம் தோறும் ஆவடையாரா இருக்கக்கூடியவளாகவும் இவள் இருக்கிறாள். இவள் போகத்தையும் தரக்கூடியவ, மோட்சத்தையும் தரக்கூடியவ. இந்த போக மோட்சம் இரண்டையும் அறிவதற்கான ஞானத்தை சிவன் தருகிறார். அம்பாள் மோட்சம் கொடுக்கிறா பிண்டிகையில இருக்கும்போது, அவளே போகத்தை கொடுக்கிறா உருவமா இருக்கும்போது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது சிவனோட சேர்த்து தியானம் பண்ணா அவனே ஞானத்தை தர.
அப்ப போகம், மோட்சம், ஞானம், இது எல்லா பலனும் இதுலயே இருக்கு. அப்ப இதுக்கு என்ன பலன் சொல்றதுன்னா அபிராமபட்டர் சொன்னார் பாருங்க, நல்லெண்ணெய் எல்லாம் தரும். எது நமக்கு நல்லதோ அது எப்பொழுதும் எல்லாவற்றையும் தர வல்லது இந்த நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் sri sankara tv வழங்கவிருக்கிறது.